திருச்சிற்றம்பலம். இதமான் இணைந்து இபமாமுகனை பதமஞ்செழுத்தில் பறிவார். சதமாய் நிதமும் நியமும் நிமலும் கமமாய் கதமால் மோய கருணை காப்பு சிற்றம்பலம்.
அனல் புனல் சேர்வாதருத்தார் அருள் தனையன் கழல் போற்றி. சினச்சமணர் சூதருத்தார் சிவதொண்டர் அடி போற்றி. வனத்திரு தொண்டர் தொகைத்தேன் வானளித்தார் பதம் போற்றி. கனகமெல்லாம் கோவிலாக்கி களிம்பருத்தார் தாள் போற்றி.
சிற்றம்பலம். மலை மேலே அர்த்தநாரியாக அவருடைய திருவடியின் கீழ் அமுத
ஞானாசிரியர் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி போற்றி.
நீர் ஊற்றாக பெருக அதை எல்லோருக்கும் பிரசாதமாக வழங்கப்படுகிறது.
ஆசிரியர் நம்பியார் பெருமான் திருவடிகள்
கீழே கைலாயநாதர் திருக்கோயில் அற்புதமாக உள்ளது.
மாணிக்கவாச பெருமான் திருவடிகள் நால்வர் போற்றினால்
அதற்கு பூச்சொரிதல் விழா நடைபெற்ற காட்சியை தான் இப்போது காண்கின்றீர்கள். திருஞான சம்பந்தராக அற்புதமாக திருவேடப்பொலிவுடன் தோன்றி வர அவர் பின்னே பூவை சுமந்து கொண்டு கைலாயநாதருக்கு சதாசிவமூர்த்தத்திற்கு மகாலிங்கத்திற்கு அற்புதமாக பூச்சொரிகிறார்கள் தீபாவளி காட்சி.
திருநீலகண்டம் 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 திருநீலகண்டம்.
இன்று நாளை, அதாவது 21 மற்றும் 23 ஞாயிற்றுக்கிழமை பங்குனி திருவிழா அருள்வாக்கு நம்முடைய நாயன்மார்களுக்கு திருவிழாவும் நடைபெறும்.
இறைவன் கொடுத்த கைகளினாலே ஆலயத்துக்கு சென்று உணவாரம் என்று சொல்லப்படுகிற அங்கே ஆலயத்தில் இருக்கிற அந்த குப்பையெல்லாம் இருந்தா
அதற்காக சிறப்பு வேள்வியும் 63 நாயன்மார்களுக்கு சிறப்பாக திருமஞ்சனம் நடைபெறுகிறது. அவர்கள் எல்லோரும் அலங்காரத்தில் இருக்கின்றார்கள். இந்த காட்சிகளை தான் இப்போது பார்க்கின்றீர்கள். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்து உரியது நீரு, செந்துவர் வாய்மை பங்கன்
திருநீலகண்டம்.
அடியார் பெருமக்கள்
அளவாய. இதோ திருஞான சம்பந்தர் புகலிவேந்தர் வானராவாய திருநூற்று பதிகம் கண்டு செல்கின்ற அனல்வாத புனல்வாத சுரவாத மூன்று வாதங்களும் நீக்கி சமணத்தை வென்று சைவத்தை விளங்கச் செய்த மிக பெரும் குருமார்கள் திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர்.
ஒரு கால் நடு.
அவர் பின்னே அணிவகுத்து அற்புதமாக வருகின்றார்கள்.
சிற்றம்பலம். வேத நெறிதழை தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொழிய புனிதவாய் மலர்ந்தெழுத சீதவள வயல் புகழி திருஞான சம்பந்தர் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம்.
அடியார்கள் வருகின்றார்கள். இங்கே திருஞான சம்பந்தர் எடுத்த காரியம் யாவினும் வெற்றி பெறுவதற்கும், தொண்டையில் உள்ள கோளாறுகள் அனைத்தும் நீங்குவதற்கும், குரல் வளம் பெறுவதற்கும், செய்வினைகள் நீங்குவதற்கும், துணிவுடன் செயலாற்றுவதற்கும், இளைய சகோதரன் நலம் பெறுவதற்கும் அற்புதமாக விஷப்பாட்சிகளை நீக்கிய அற்புதமான திருநீலகண்ட என்ற பாடலை
காவாய் கனகத்திரளே.
பாடலை சொல்கிறேன். அந்த காட்சிகளோடு இந்த பாடல்களை நீங்கள் சிற்றம்பலம்.
பாடல் வாழ திருச்சிற்றம்பலம். ராகம் சௌராஷ்டிரம். திருச்சிற்றம்பலம். பொருள் திருநீலகண்டம். திருச்சிற்றம்பலம். அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவு உய்வினை நாடாது இருப்பதும் உந்தமக்கு ஊனமன்று. கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுதும் நாமடியோ செய்வினை வந்து எமை தீண்டப் பெறா திருநீலகண்டம். கடைத்தேர்கின்ற வினையாக பூக்களை கொண்டு அர்ச்சிப்பதும் சிவபூசை சைவத்தின் மாதவமாக சிவபூசை செய்வதும் மிகச்சிறந்த கடைத்தேர்கின்ற வினை என்பது இங்கே காட்டுகின்றார். பூக்களுக்காக சோலைகளையும் அபிஷேக நீருக்காக குளங்களையும் கலக்க சொல்லுகின்றார். கனிமணத்தால் கனிந்த மனத்தால் நன்றி மனத்தால் காவினையிட்டு குளம்பல தொட்டு கனிமணத்தால் ஏவினையால் எழில் மூன்றெரித்திரண்டு இருபொழுதும் பூவினை கொய்து மலரடி போற்றும் நாமடியோ தீவினை வந்து எமை தீண்டப் பெறா திருநீலகண்டம். முளைத்தட மூழ்கிய போகங்களும் மற்ற எவையுமெல்லாம் விளைத்தலை ஆவணம் கொண்டு எமையாண்ட விரிசடையீர் இலைத்தலை சூலமும் தண்டும் மழுவும் இவை உடையீர் சிலைத்து எமை தீவினை தீண்டப் பெறா திருநீலகண்டம்.
சிவாய நம. வாங்க.
விண் உலகு ஆள்கின்ற விச்சாதரர்களும் வேதியரும் புண்ணியர் என்று இருபோதும் தொழப்படும் புண்ணியரே கண்ணிமையாதன மூன்றுடையீர் உம்கழல் அடைந்தோம் திண்ணிய தீவினை தீண்டப் பெறா திருநீலகண்டம்.
பேசாம ஐந்தாவது சொல்லுங்க.
ஆணை சத்தியம் என்று சொல்கின்றோமே, அதெல்லாம் அந்த காலத்தில் திருநீலகண்டம் என்று சொல்லுவார்கள்.
அப்படியே இருக்கு பாருங்க, வீடியோல கம்முன்னு நடந்து போற மாதிரி இருக்கு. சொல்லுங்க, அவ்வினைக்கு இவ்வினையாம்.
மற்ற இணை இல்லா மலை திரண்டன்ன தின்தோள் உடைய கிற்றியமை ஆட்கொண்டு கேளாது ஒழிவதும் தன்மை கொள்ளோ சொற்றுணை வாழ்க்கை துறந்து உம் திருவடியே அடைந்தோம் செற்றியமை தீவினை தீண்டப் பெறா திருநீலகண்டம்.
சொல்லுங்க சத்தமா, அவ்வினைக்கு இவ்வினையாம். அம்மா சொல்றத பின்னாடி திரும்பி சொல்லுங்கம்மா. அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர் உய்வினை நாடாது இருப்பதும் உந்தமக்கு ஊனமன்று.
மறக்கும் மனத்தினை மாற்றி எம்மாவியை வற்புறுத்தி பிறப்பில் பெருமாள் திருந்தடிகள் பிழையாத வண்ணம் பறித்த மலர்கொடு வந்து உமை ஏத்தும் பணியடியோ சிறப்பிலி தீவினை தீண்டப் பெறா திருநீலகண்டம்.
கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுதும் நாம் அடியோம் செய்வினை வந்து எமை தீண்டப்பெறா திருநீலகண்டம்.
இதிலே ஏழாவது பாடல் நமக்கு கிடைக்கவில்லை. கருவை கழித்திட்டு எட்டாவது பாடல். கருவை கழித்திட்டு வாழ்க்கை கடிந்து உம் கழலடிக்கே உருகி மலர் கொண்டு வந்து உமை ஏத்துதும் நாமடியோ செருவில் அரக்கனை சீரில் அடர்த்தருள் செய்தவரே திருவிழி தீவினை தீண்டப் பெறா திருநீலகண்டம்.
காவினை இட்டும் குளம்பல தொட்டும் கனிமணத்தால். எங்க நான் சொல்றதா வருது, நீங்க இவ்வளவு பேர் மொனகுறீங்க. ஞானசம்பந்தர் என்ன சொல்ல, வாயடைந்து பாட வல்லார் வானுலக ஆழ்வரேன்னு சொல்லியிருக்கார். முனகாதீங்க, புரியுதா?
நாற்ற மலர்மிசை நான்முகன் ஒவ்வொரு பதிகத்திலும் ஒன்பதாவது பாடலிலே திரு அண்ணாமலையார் வரலாற்று அடிமுடி தேடிய படலத்தை காட்டுவார்.
உங்களை மீறி ஆர்வத்தோட சொல்லணுமா இல்லையா? வெளியிலேயே வார்த்தை வர மாட்டேன்.
பிரம்மனும் திருமாலும்
காவினை இட்டும் குளம்பல தொட்டும் கனிமணத்தால் ஏவினையால் ஏழ் மூன்றெரித்திரண்டு இருபொழுதும் பூவினை கொய்து பூவினை கொய்து
திருவண்ணாமலையாருடைய முடியடியை காணாதவர்கள் அப்படிப்பட்ட சிறப்பு மிக்கதாக இந்த திரு அண்ணாமலையாரை ஒவ்வொரு ஊரில் இருக்கிற சிவலிங்கம் திரு அண்ணாமலையாகவே நாம் தொழ வேண்டும் என்பது ஞானசம்பந்தர் கருத்து.
கொய்து எடுத்து வந்தீங்களா நல்லா சொல்லுவீங்க போல இருக்கு. கடையில வாங்கிட்டு வரீங்க. பூவினை கொய்து மலரடி போற்றுதும் நாமடியோம் தீக்குழி தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம் திருநீலகண்டம் திருநீலகண்டம்.
நாற்ற மலர்மிசை நான்முகன் நாரணன் வாது செய்து தோற்றம் உடைய அடியும் முடியும் தொடர்வறியே தோற்றினும் தோற்றும் தொழுது வணங்குதும் நாமடியோம் சீற்றமதாம் வினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். சாக்கியப்பட்டும் சமன் உருவாகி உடை ஒழிந்தும் பாக்கியமின்றி இருதலை போகமும் பற்றுமிட்டார் பூக்கமழ் கொன்றை புரிசடையரடி போற்றுகின்றோம் தீக்குழி தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம்.
உண்ணாமுலை உமையாலொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை அண்ணாமலை.
பிறந்த பிறவியில் பேணியம் செல்வன் கழலடைவான் இறந்த பிறவி உண்டாகில் உமையவர்கோன் அடிக்கண் திறம்பயில் ஞான சம்பந்தன் செந்தமிழ் பத்துமல்லார் நிறைந்த உலகினில் வானவர் கோனொடும் கூடுவரே.
அப்பா சாப்பிடலையோ? அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே.
திருச்சிற்றம்பலம். நன்றுடையான் தீயதிலானே நரைவெல்லேர் ஒன்றுடையானே உமையொரு பாகமுடையானும் சென்றடையாத திருவுடையானுக்கு எல்லோரும் பூச்சொரிய பூக்கூடைகளை தலைமீதும் கைகளிலும் ஏந்தி செல்லுகின்ற அற்புத திருக்காட்சி.
ஓதிமா மலர்கள் தூவி உமையவள் பங்கா மிக்க சோதியே துலங்கும் என்தோள் சுடர்மழு படையுளானே ஆதியே அமரர்கோவே அணியண்ணாமலையுளானே நீதியான் நின்னையல்லால் நினையுமா நினைவிலேனே.
கைமகவு ஏந்தி கடுவனோடு ஊடி கழைபாய்வான் செம்முகமந்தி கருவறையேறும் சிராப்பள்ளி வெம்முக வேழத்து ஈர்வுரி போர்த்த வீர்கா நீ பைமுகனாக மதியுடன் வைத்தல் வழியன்றே. கண் காட்டும் முதலான் கனல் காட்டும் கையான் பெண் காட்டும் உருவான் பிறை காட்டும் சடையான் பண் காட்டும் இசையான் பயிர் காட்டும் புயலான் வெண்காற்றில் உறைவான் விடைகாட்டும் கொடியானே.
பூவார் மலர் கொண்டு சொல்லுங்கம்மா, பூவார் மலர் கொண்டு சொல்றது திரும்பி சொல்லுமானா பாடினாங்கிறேனே. நான் வீடியோல மேல உங்களெல்லாம் கட் பண்ணிட்டு மேல வாய்ஸ் ஓவர் பண்ணிக்கிறேன்.
பன்மொய்த்த இன்மொழியால் பாகனே சக்கரம் மாற்றி இழிந்தவனே சலந்தரனை பிளந்தவனே அக்கு அரைமேல் அசைத்தவனே அடைந்து ஐராவதம் பணிய மிக்கு அதனுக்கு அருள் சுரந்த வெண்காடு வினை துறக்கும் முக்குலம் நன்கு உடையானும் முக்கனுடைய இறையவனே எங்கள் கைலாயநாதனே திருச்செங்கோட்டு அர்த்தநாரீஸ்வரனே சிவா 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 சிவா.
பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள் மூவார் புறங்கள் மூவர் கருள் செய்தார்
மந்திரமாவது நீர். எல்லோரும் திருநீற்றை அழகாக பூசி செல்கின்றார்கள்.
தூமா மழை நின்று
வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்து உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
அதிர வெறுவி தொருவின் நிறையோடும் ஆமாம் வினை வந்து
ஆற்றல் அருள்விடை ஏறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழி நிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தன்னன் உடனுற்ற தீப்பிணி ஆயினை தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர்தான்.
அணையும் சாரல் அண்ணாமலையாரே. ஞான திரளாய்
நல்லவர்களாக திருநீற்று பூசிக்கொண்டு இந்த பதிகத்தை ஓத வேண்டும் என்று ஞானசம்பந்தர் நமக்காக இவ்வுலகத்திலே இன்பமாக வாழ்வதற்கு அருளியுள்ளார்.
நின்ற பெருமான் நல்ல அடியார் மேல்
16 அற்புதங்களை செய்தவர்.
ஊன திரளை
செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே அஞ்சல் என்று அருள் செய் என்னை பொய்யராம் அமணர் கொழுவும் சுடர் பையவே சென்று மாண்டிற்காகவே.
நீக்கும் அதுவும் உண்மை பொருள் போலும்
எனவே பதிகம் பாகைவர்களால் ஏற்படும் தொல்லைகளை போக்குவதற்கும் சிறைவாசத்தை தடுப்பதற்கும் உதவுகின்ற பதிகம்.
ஏன திரள் இனமான் கரடி
தொல்லைகள் நீங்கி மன நிம்மதியுடன் வாழ்வதற்கு, பிறரிடமிருந்து கடன் பெறாமலே போதிய பொருளாதாரத்துடன் வாழ்வதற்கு அற்புதமான ஞானப்பதிகம் தந்திருக்கின்றார் திருஞான சம்பந்தர்.
இரவின் கண் ஆனை திரள் வந்து அணையும் சாரல்
வேத வேள்வி நிந்தனை செய்து உழல் ஆதமில்லி அமனொடு தேரரை வாதில் வென்று அழிக்க திருவுள்ளமே.
அண்ணாமலையாரே அண்ணாமலையாரே.
பாதிமாதுடன் ஆய பரமனே ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே.
திருச்சிற்றம்பலம். நாளாய போகாமே
துணிவளர் திங்கள் துலங்கி விளங்க சுடசடை சுற்றி முடித்து பணிவளர் கொன்றையர் பாதுகம் சூழ ஆரிடமும் பரிதேவ அணிவளர் கோலமெல்லாம் செய்து பாச்சில் ஆச்சிராமத்துறைகின்றார்.
நஞ்சனியும் கண்டனுக்கு ஆளாகி அன்பு செய்வாய். அடல் நெஞ்சே கேளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருளி
மணிவளர் கண்டரோ மங்கை வாட மையல் செய்வதோ இவர் மாண்பே சிவா.
கோலாய நீக்கும் அவன்
மேலது நான்முகன் எய்தியதில்லை, கீழது சேவடி தன்னை நீலது வண்ணனும் எய்தியதில்லை என இவர் நின்றதுமல்லால் ஆலது மாமதி தோய்பொழில் பாச்சில் ஆச்சிராமத்துறைகின்ற பாலது வண்ணரோ பைந்தொடி வாட வழி செய்வதோ இவர் பண்பே சிவா.
கோளிலியம் பெருமானே கோளிலியம் பெருமானே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை யாதுமோர் குறைவில்லை.
பால்தருமேனிய பூதத்தன் பாச்சிலாச்சிராமத்துறைகின்ற பாலது வண்ணரோ அப்படின்னு சொல்லுவார்.
கண்ணில் நலகுதொறும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாலொடும் பெருந்தகை இருந்தது பெருந்தகை இருந்தது.
பால்தருமேனியர் ஞானப்பாலை ஊட்டும் திருமேனியை தரிசனம் செய்ய செய்ய நம் அறிவின் மீது இருக்கின்ற அறியாமை கழுவப்படுகின்றது. அற்புதமான ஞானப்பால் தருகின்ற சதாசிவ திருமேனியை அகத்திலும், அதுதான் அகமளி அன்போடு தொண்டர் வணங்க என்று சொல்வார்.
திருச்சிற்றம்பலம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓய்ப்பது
புகைமலி மாலை புனைந்தழகாக புனிதர் கொலாம் இவர் என்பார்.
வேதம் நான்கினும்
நகைமலி தண்டொளி சூழ்தரு காழி நற்றமிழ் ஞான சம்பந்தன் தகைமலி தண்டமிழ் கொண்டிவன் ஏத்த சாரையிலா தானே.
மெய்ப்பொருளாவது நாதன் நாமம்
எனவே ஞானப்பாலை ஊட்டுகின்ற பெருமான் திரு அண்ணாமலை அர்த்தநாரி, திரு அண்ணாமலை பிரம்மன் திருமால் பூசை மூர்த்தியாக தாங்கள் எழுந்தருள் பாலிக்க
நமச்சிவாயவே. நாதன் நாமம் நமச்சிவாயவே. நம்புவாரவர்
பேரன்பு சார்ந்த பக்தோடி பெருமாளுக்கு எல்லாம் வல்ல
வேண்டும் என்று
நாவின்
அவர்கள் பூசை
நமது
நவிற்றினார்
செய்வதற்காக முதல் முதலில்
சுககோந்தலாம்பிகா சமேத கைலாசநாதர் ஆலயத்திலே
பம்பு நாள் மலர்
சிவலிங்கம் தோன்றிய வரலாறு.
63 நாயன்மார்கள்
செங்கணானும் பிரமனும் தம்முள்ளே எங்கு
வார்மது ஒப்பது
புறப்பாடு மற்றும் உற்சவம்
தேடியும் திரிந்தவர் காண்கிறோம். இன்புற்றேன் என்று
செம்பொனாத்திலகம்
அதனை இன்று மாலை நடைபெற உள்ளது.
லிங்கத்தை தோன்றினான் உங்கு சிந்தனை
உலகுக்கு
அதனைத் தொடர்ந்து
மூர்த்தியே.
எல்லாம்
இப்பொழுது
சலம் பூவோடு தூபம்
நம்பன்
காலையிலே
மறந்தறியேன்,
நாமம்
கைலாசநாதர் பெருமானுக்கு பூச்சொரிதல் விழாவும்,
தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை
நமச்சிவாயவே.
அதனைத் தொடர்ந்து
மறந்தறியேன், உன்னாமும் என்னாவில் மறந்தறியேன் நமச்சிவாய்
ஓம் நம சிவாய
பஞ்சமூர்த்திகளுக்கு மூலமந்திர
என்று அப்பர் சுவாமி சொல்லுகின்றார்.
சிவாய நம ஓம்.
கலச ஆவாகன பூஜையும் ஹோமங்கள் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து
ஏதேனும் எலும்பு முறிவு குணமடைவதற்கும் பக்கவாதம்
ஓம் நம
அபிஷேக ஆராதனை நடைபெற உள்ளதால்
இளம்பிள்ளைவாதம் போன்ற நோய்கள்
சிவாய சிவாய நம ஓம்.
பக்தோடி பெருமக்கள் அனைவரும் கைலாசநாதர் ஆலயத்துக்கு வருகின்ற எல்லாம் வல்ல கைலாசநாத
தீர்வதற்கும் அற்புதமான திருநாகல் பதிகம்.
ஓம் நம
பெருமானுடைய
விங்கு விளை கழனி மிகு கடைசியர்கள் பாடல் விளையாடல் அரவம் மங்களோடு நீள்கொடிகள் மாடமலி நீடு பொழில் மாகரல் உலா கொங்கு விரி கொன்றையோடு கங்கை வளர் திங்கள் அணி செஞ்சடையினான் செங்கன் விடை அண்ணலடி சேர்பவர்கள் தீவினைகள் தீரும் உடனே.
சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். காவாய் கனகத்திரளே போற்றி.
என்று திருமாகறல் பதிகத்திலே அருளியுள்ளார் திருஞான சம்பந்தர்.
திருச்சிற்றம்பலம். புலிவலம்புத்தூர் புகழூர் புன்கூர் புறம்பயம் பூவனம் பொய்கை நல்லூர் வலிவலம் மாற்பேறு வாய்மூர் வைகல் வலஞ்சுழி வாஞ்சியம் மருகல் பண்ணி நிலமல்லினை தானத்தொடுத்தானத்தும் நிலவு பெரும் கோயில் பல கண்டால் தொண்டீர் களிவழி மிக்கோனை கால் விரலால் செற்ற கைலாய நாதனையே காணலாமே.
திருமணம் தள்ளி போவதை தவிர்ப்பதற்கும் நாகதோஷம் உள்ளவர்களுக்கும் இந்த பதிகத்தை பாராயணம் செய்ய வேண்டும் என்று திருமருகலிலே அற்புதமாக சடையாய் எனுமால், சரணி எனுமால், விடையாய் எனுமால், வெறுவா விழுமால், மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் உள் மெலிவே என்று அற்புதமாக ஞான பதிகம் பாடி அந்த இறந்து போட்ட மணமகனை எழுப்பிக் கொண்டு திருமணத்தை முடித்து வைக்கின்றார்.
கொடிமரம் மாறி இருக்கேன். இது காரணாகமம்.
வயஞானம் வல்லார் மருகல் பெருமான் உயர்ஞானம் உணர்ந்து அடி உள்குதலால் இயல்ஞான சம்பந்தன பாடல் வல்லார் வியன் ஞாலமெல்லாம் விளங்கும் புகழே என்று சொன்னார்.
கொடிமரம் முன்னாடி இருந்தா காமிகாகமம். கொடிமரம் மாறி இருக்கு பாருங்க, இதுதான் காரணாகமம். கொடிமரம் முன்னாடி இருக்கு அண்ணாமலையில், அது காமிகாகமம்.
தடைப்படும் திருமணம் சடுதியில் கூடிவதற்கு நமக்கு ஞான சம்பந்த பெருமான் அற்புத திருவேதிக்குடி பதிகத்தை அருளியுள்ளார்.
விநாயகர் இதமா நினைந்து இபமா முகனை பதம் அஞ்செழுத்தில் பறிவார்.
நீருவரி ஆடரவோடு ஆமை மணகு என்பு நிறை பூண்பர் இடபம் ஏறுவர் இடபம் ஏறுவர் யாவரும் இறைஞ்சுகையல் ஆதியர் இருந்த இடமா தாறு விரி பூக மடுவாழை விரு நார இணைவாழை மடுவில் வேறு விரி யாது வினையாட வலமாறும் வயல் வேதிக்குடியே என்று பாடுகிறார்.
சதமாய் நிதமும் நியமும் நிமலம் கமமாய் கதமால் மோய கருணை காப்பு. ஸ்ரீ விநாயகமூர்த்திக்கு அரோகரா.
அற்புதமாக இருக்கின்றது பதிகம்.
சிவா வாழ்க அந்தனர் வானவராணினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே.
பூவின் மிசை அந்தணனுடைய ஆழி பொலி அங்கையனும் தேட எரியாய் தேவுமிலர் அல்லர் இனி யாவரென நின்று திகழ்கின்றவரிடம் பாவலர்கள் ஓசையியல் வேள்வி அது அறாத கொடையாளன் பயில்வான் மேவரிய செல்வமெடு மாடமலர் வீதி நிகழ் வேதிக்குடியே என்று அற்புதம் திருவேதிக்குடிகளை பாடுகிறது.
அமைச்ச வாமா வாமா.
சகல கிரக தோஷங்கள் நீங்குவதற்கு ஆயுள் பலம் பெறுவதற்கும் அற்புதமாக கோளறு பதிகத்தை நமக்காக அருளியுள்ளார் திருஞான சம்பந்தர். வேயுரு தோழி பங்கன் விட முண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்பொடு கொம்பொடாமை இவை மார்பிலணிய எருதேறு ஏழை உடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்து என் உளமே புகுந்ததனால் ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு பதினெட்டோடாறு உடனாய நாள்கள் அவைதான் அன்பொடு நல்ல நல்லவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு சித்தித்தல் தானே களிம்பருத்தான் எங்கள் கண்ணுதல் களிம்பணுகாத கருவு அவலம் பதித்தான் பதியே திருக்கழுகுன்றில் செல்வா. வன்னிமரம்
திருமகள் கலையது திசையமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணதி நல்ல நல்லவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்று அற்புதமாக கோளறு பதிகத்திலே நமக்காக தேனமர் பொழில் கொள்ளாலை முலை சென்னல் துண்ணுவனை செம்பொன் எங்கும் நிகழ்வு நான்முகன் ஆதியாய பிரம்மாபுரத்து மரஞான ஞான முனிவன் கானொரு கோலும் ஆளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை ஆன சொல் மாலை ஓத அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நாதே என்று சொல்லுகின்றார்.
விண்ணாலும் தேவர்க்கு மேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தன்பாண்டி நாட்டானை பெண்ணாலும் பாகனை பேணு பெருந்துறையுள் கண்ணார் கழல் காட்டின் ஆயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கானம்மானாய் அண்ணாமலைக்கு அரோகரா. அண்ணாமலைக்கு அரோகரா. இங்க பாருங்க, மலை மேல
எட்டாம் இடத்து சனிய கண்ட சனி வாழ்க்கையில் எதிர்பாராத இடர்பாடுகள் ஏற்படாமல் இருக்க இப்பதிகத்தை ஓத வேண்டும் என்று திருஞான சம்பந்த திருநள்ளாற்று பதிகத்தை நமக்கு அருளியுள்ளார்.
அர்த்தநாரீஸ்வரர் கோயில் மலை மேல கோபுரம் தெரியுது. சிவாய நம. அம்மையே அப்பா.
போகமார்த்த பூன்முளையார் தன்னொடும் பொன்னகலும் பாகமார்த்த பைங்கன் வெள்ளேற்றண்ணல் பரமேற்றி ஆகமார்த்த தோளுடையார் சோபன ஆடையின் மேல் நாகமார்த்த நம்பெருமான் மேயது நல்லாரே என்று அற்புதமாக சொல்லுவார்.
அண்ணாமலைக்கு அரோகரா.
எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் ஏதாவது ஒரு தடை வருவதை தடுப்பதற்கும் வீண் பழி அவமானங்களிலிருந்து விடுபடுவதற்கு ஓத வேண்டிய பதிகமாக அற்புதமாக இந்த பதிகத்தை.
அஞ்செழுத்து மது நான்மறை
மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனை என்று உனை பேசி நல்லால் குறையுடையார் குற்றமோராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. ஒன்பதாவது பாடல் அதே மாதிரி வேழ வெண்கொம்பு ஒசித்தமாலும் விளங்கிய நான்முகனும் சூழ எங்கும் நேட ஆங்குவோர் சோதியுள்ளாகி நின்றாய் கேழல் வெண்கொம்பு அணிந்த பெம்மான் கேடிலா பொன்னடியின் நீழல் வாழ்வார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நீடவல்ல வார்சடையான் மேய நெடுங்களத்தை சேடர் வாழும் மாமருகின் சிரபுரக்கோன் நலத்தால் நாடவல்ல பணுவல் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே என்று சொல்லுகின்றார். திருமுதுகுன்றத்திலே இழந்த பொருளை மீண்டும் பெறுவதற்கு ஓதினார் பதிகம். பொன் செய்த மேனியினீர் புலித்தோலை அரைக்கசைத்தீர் முன் செய்த மூவையிலும் எரித்தீர் முதுகுன்று அமர்ந்தீர் மின் செய்த நுண்ணிடையால் பறவை இவள் தன் முகப்பே என் செய்தவாறு அடிகேல் அடியேன் இட்டலம் கெடவே என்று பாடி அற்புதமாக இழந்த பொருளை மீட்டு கொண்டார். நாமும் அப்படி இழந்த பொருளை மீட்பதற்கு இந்த பதிகத்தை ஓதலாம். பிறையாரும் சடையெம்பெருமான் அருளா என்று முறையாய் வந்து அமரர் வணங்கும் முதுகுன்றர் தம்மை மறையார் தம் குரிசில் வயல் நாவல் ஆரூரன் சொன்ன இறையார் பாடல் வல்லார்க்கு எளிதாம் சிவலோகம் அதே என்று சொல்லுகின்றார் திருமுதுகுன்றத்து பதிகத்திலே. அற்புதமாக எல்லா திருமுறை பாட முடியவில்லை என்பது தந்தைக்காக ஒரு திருஎழு கூற்றிருக்க என்ற ஒரு பதிகத்தையே பாடி கொடுத்துள்ளார், பாடலையே பாடி கொடுத்துள்ளார். ஓர் உருவாயினை மானாங்கரத்து ஈறு இயல்பாய் ஒரு விண்முதல் பூதலம் ஒன்றிய இருசுடர் உம்பர்கள் பிறவும் படைத்து அழித்து அழிப்பு மும்மூர்த்திகளாயின இருவரோடு ஒருவனாகி நின்றனை ஓர் ஆள் நிழல் ஒன்கழல் இரண்டும் முப்பொழுதும் ஏத்திய நால்வர்க்கு ஒளிநெறி காட்டினை நாட்டம் மூன்றாக கோட்டினை இரு நதி அரவமோடு ஒருமதி சூடினை என்று என்ன அலங்காரத்திலே பாடியிருக்கின்றார். திருஎழுக்கூற்றிருக்கையை தொடங்கி இருக்கின்றார். அற்புதமாக
வேலை இல்லாத தொல்லை நீங்குவதற்கும், அன்று கூன் பாண்டியனாக இருந்தவன் நின்ற சீர் நெடுமாறன் பாண்டியனாக மாறியதற்கும், அற்புதமாக தெய்வ வழிபாடு புண்ணிய செல்முதல் ஈடுபாடு கூடுவதற்கும் ஓத வேண்டிய அற்புத பதிகம் திருப்பாசுரம். வாழ்க அந்தனர் வானவராணினும் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயது எல்லா மரண் நாமமே சூழ்க வையகமும் துயர்த்திருகவே என்று நமக்காக பாடி அருளிருக்கின்றார். இந்த பாடலிலே ஏதுக்களாலும் எடுத்த மொழியாலும் மிக்கு சோதிக்க வேண்டா சுடர் விட்டுள்ள நீங்கள் சோதி மா துக்கம் நீங்கள் உருவீர் மனம் பற்றி வாழ்வின் சாதுக்கள் மிக்கு இறையே வந்து சார்மின்கள் என்று அற்புதமாக நமக்கு பாடம் புகட்டுகின்றார். ஆட்பாலவர்க்கு அருளும் வண்ணமும் ஆதிமாண்பும் கேட்பான் புகில் அளவு இல்லை கிளக்க வேண்டா கோட்பாலனவும் வினையும் குறுகாமை எந்தை தாழ்பால் வணங்கி தலை நின்று இவை கேட்கத்தக்கார் என்று. எப்படி தேவாரத்தை கேட்க வேண்டும்? சோதிக்கக்கூடாது, புறம் பேசக்கூடாது, மற்றவரை இழித்து பேசக்கூடாது, அடியாரை வணங்க வேண்டும் என்றெல்லாம் நமக்கு காட்டுகின்றார் அற்புதமாக. நல்லார்கள் சேர் புகழி ஞான சம்பந்தன் நல்ல எல்லார்களும் பரவும் ஈசனை ஏத்து பாடல் பல்லார்களும் மதிக்க பாசுரம் சொன்ன பத்தும் வல்லார்கள் வானோர் உலகு ஆளவும் வல்லரன்றே என்று காட்டுகின்றார்.
இன்றைக்கு விழாவில் திருஞான சம்பந்தரா அற்புதமா வேடமிட்டு திருவேட பொலிவோட காட்சி தருகின்ற உங்க பெயர் என்னங்க சாமி?
அற்புதமாக ஞான சம்பந்தர் அருமையாக நமக்கு திருவேடமிட்ட அற்புதமான ஞான சம்பந்தர் அருமையாக பாடுகின்றார்.
உங்க பெயர் சொல்லுங்க. உண்மையான பேரை சொல்லுங்கண்ணா.
சுஜித் அஸ்வத்தாமா.
சிவா திருச்சிற்றம்பலம்.
அஸ்வத்தாமன் வச்சுக்கலாம். சரியா? ஒரு பதிவு ஒன்று பாடுங்க.
சொற்றுணை வேதின் சோதிவானவன் சொற்றுணை வேதின் சோதிவானவன் பொற்றுணை திருந்தனி பொருந்த கைதொழ பற்றுணை பூட்டிய கடலில் பாய்ச்சினும் கற்றுணை பூட்டிய கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே நற்றுணையாவது நமச்சிவாயவே நமச்சிவாயவே.
அருமை. அவங்க ஞானசம்பந்த பெருமான் அப்பர்னு சொல்லிட்டு அடியாருக்கு இப்படி ஒரு வேடம் இருக்குன்னு அவங்க மனசுல உருவகப்படுத்தி வச்சிருந்தாங்களாம். அப்போ அப்பர் சாமியை பார்த்தோன்னே அவர் மனசுல என்ன உருவகப்படுத்தி வச்சிருந்தாங்களோ அதே வடிவமா இருந்தாராம். அப்போ அதான் அப்பரேன்னு கூப்பிடுறாங்க அவர். சரியா? வயதுல முதுமை காரணமாகவும் சிறந்த அடியாராகவும் காட்சி தந்ததுனால அந்த திருக்காட்சியை பார்த்த உடனே அப்பரே அப்படின்னு கூப்பிட்டார் சாமி. அந்த மாதிரி நீங்க இந்த திருஞான சம்பந்தருடைய அற்புதமான திருவேட பொழிவுல இருக்கீங்க. நீங்க என்ன பண்ணீங்க? அப்பர் சாமி பாடின அற்புதமான நமச்சிவாய பத்து ஒரு பாட்டு பாடினீங்க. சரிங்களா?
அருமை. ஞானசம்பந்தர் பதிகம் ஏதாவது தெரியுமா? பாடுங்க சத்தமா, சத்தம் இருக்கா அப்படி.
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயா திருநீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயா திருநீரு.
திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, அற்புதமாக திருச்செங்கோடு கொடிமாட செங்குன்றூர் என்று தேவார பாடல் பெற்ற தலமாக விளங்குகின்ற திருச்செங்கோட்டில் அற்புதமாக ஞானசம்பந்தர் திருவேடப்பொலிவுடன் திருக்காட்சி கொடுத்தார். அவருடனே நிறைய அன்பர்கள் பூனாலும் தலை சுமப்பு என்று தேவாரத்தில் வருவது போல நாளாய போகாமல் நஞ்சணியும் கண்டனுக்கு ஆளாகி அன்பு செய்வீர் என்று சொன்னதற்கு ஏற்ப பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் என்ற திருவண்ணாமலை பதிகத்திற்கேற்ப அடியார்கள் பலர் தங்கள் கைகளாலே பூக்களை கொண்டு சென்று தோள் மீதும் தலை மீதும் கைகளிலும் ஏந்தி கொண்டு சென்று பெருமானுக்கு பூச்சொரிதல் நிகழ்த்தி அற்புதமாக நாவார பாடி அர்ச்சனை செய்து தீபதூபம் காட்டி அந்த தீபத்தை எல்லோரும் எடுத்து பெருமானுடைய பெரிய மூலப்பண்டாரமாகிய திருநீற்றை தந்தார்கள். அதை வாங்கி அணிந்த தொண்டர்கள் அன்பு கணிந்தார்கள். இப்படி காலை நிகழ்ச்சி நிறைவுற்றது. மாலையிலே பஞ்சமூர்த்தி விழாவும் அருமான் உம்மை நாயன்மார்களுக்கு பெரிய வேள்வி செய்து எல்லோரையும் திருமஞ்சனம் செய்வித்து அலங்காரம் செய்து அற்புதமாக 63 திருவீதி உலாவை நடக்க இருக்கிறது. இன்று 22/12/24 ஞாயிற்றுக்கிழமை மாலை. இந்த மாலை நிகழ்ச்சியை அடியின் பின்னாடி தருகின்றேன். இப்போது காலை நிகழ்ச்சியை இத்தோடு உங்களுக்கு கொடுத்து நிறைவு செய்கின்றேன். எல்லாம் வல்ல எம்பெருமான் கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி, எம்பிரான் திருஞான சம்பந்த திருவடிகள் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம் சிவா.